ஹாய், இன்னைக்கு என் ஸ்டைலில் பன்னீர் மசாலா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? இது பன்னீர் பட்டர் மசாலா கிடையாது, பன்னீரில் சும்மா ஒரு கிரேவி பண்ணுறோம், அவ்வளோதான். ஸோ இது வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுட்டுருக்கேன், தக்காளி கட் பண்ணி வச்சுட்டுருக்கேன், ஒரே ஒரு பச்சை மிளகா கீரி எடுத்து வச்சுட்டுருக்கேன், அவ்வளோதான். இதெல்லாம் நம்ம ரஃப்பாக தான் சாப் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வச்சுட்டுருக்கேன். இதெல்லாம் நம்ம அரைக்க போகிறோம். மில்கி மிஸ்ட் பன்னீர் நான் யூஸ் பண்ணுறேன், நீங்கள் எந்த பன்னீர் வேணாலும் யூஸ் பண்ணலாம். இதெல்லாம் அரைக்க போகிறோன்றதுக்காக நான் ரஃப்பாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இரும்பு பாண்லி வச்சுருக்கேன், அதில் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் காஞ்ச உடனே இந்த வெங்காயத்தை போட்டு வதக்க போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு எண்ணெய் காஞ்ச உடனே இது எல்லாத்தையும் வதக்கி பேஸ்ட்டாக அரைச்சிக்க போகிறோம். பன்னீர் பட்டர் மசாலா என்ன பண்ணுறோமோ அதே ஸ்டெப்ஸ் தான் இதுக்கும் நம்ம ஃபாலோ பண்ணுவோம். ஆனால் என்ன கொஞ்சம் அதுக்கும் இதுக்கும் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஏன்னா அது பட்டரில் பண்ணுவோம், க்ரீம் யூஸ் பண்ணுவோம். அதெல்லாம் இதில் நான் பண்ணலை இப்போ எதுவுமே. பட் மற்றபடி பேசிக் மசாலாஸ் எல்லாமே அதில் போடுறது எல்லாமே நான் இதுலேயும் போட்டிருக்கேன். ஆனால் எண்ணெயில் தான் நான் பண்ணியிருக்கேன் இன்றைக்கி. ஆனியன் எண்ணெய் காஞ்ச உடனே வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கிறேன். வெங்காயம் ஒரே ஒரு பச்சை மிளகாய் எடுத்துட்டுருக்கேன், அந்த பச்சை மிளகாவும் போட்டு நல்லா அந்த எண்ணெயிலேயே வதக்கிக்கிறேன். கூட முந்திரி பருப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா இது நல்லா ஒரு மாதிரி க்ரீமி கன்சிஸ்டன்சி கொடுக்கும். முந்திரி பருப்பு போட்டோம் அப்படின்னா ஒரு மாதிரி க்ரீமியாக வரும், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும் முந்திரி பருப்பு போட்டோன்னா. அதனால தான் முந்திரி பருப்பு போடுறேன். ஸோ முந்திரி பருப்பும் போட்டு இந்த வெங்காயம் வந்து ஓரளவு நல்லா வதங்கணும், வதங்கட்டும். அதே ஸ்டெப்ஸ் தான் பன்னீர் பட்டர் மசாலாக்கு என்ன ஸ்டெப்ஸ் பண்ணுறோமோ அதே ஸ்டெப்ஸ் தான் இதுக்கும் ஃபாலோ பண்ண போகிறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்தால் நீங்கள் பேஸ்ட்டாக போடலாம். அப்படி இல்லைன்னா இஞ்சி பூண்டு வந்து தனியாக இதோ வெங்காயம் இதை கட் பண்ணி வச்சுருக்கோம், அது கூட இஞ்சியும் பூண்டும் கட் பண்ணி இதோடய வதக்கி மொத்தமாக கூட அரைச்சிக்கலாம். நான் பேஸ்ட் போட்டுருக்கேன். அப்புறம் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா வெங்காயமும் இதுவும் கொஞ்சம் ஓரளவு வதங்கிட்டு அதனால் தக்காளியும் உள்ளே போட்டுட்டேன். எனிவே இது அதுக்கப்புறம் நல்லா கொதிக்க வைக்க போகிறோம் நம்ம. அதனால் ரொம்ப அந்த தக்காளி ஓரளவு குழைய வெந்தால் போகிறோம், எடுத்து நம்ம அரைச்சிக்கலாம். ஸோ இந்த தக்காளியை வந்து நல்லா குத்தி விட்டு நான் நல்லா வேக வைக்கிறேன். எனக்கு பொறுமை இல்லை, டைம் ஆயிடுச்சு. அதனால் நான் வேக வேகமாக பண்ணின்னு இருக்கேன் இன்றைக்கி. ஸோ தக்காளியை நல்லா வதக்கின்னு இருக்கேன், வெங்காயமும் தக்காளியும். இந்த ஸ்டேஜில் உப்பு போட்டால் சீக்கிரமாக வேகும். ஆனால் நான் இப்போ உப்பு போடலை, கிரேவிக்கு தான் உப்பு போடுவேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா பாருங்கன்னா தக்காளி நல்லா மசிஞ்சிடுது, வெங்காயமும் தக்காளியும் நல்லா மசிஞ்சிடுது. அவ்வளோதான் போதும். ரொம்பலாம் இது வதக்கணும்னு அவசியம் இல்லை. எனிவே நம்ம அதுக்கப்புறம் கொதிக்க வைக்க போகிறோம். நல்லா வதங்கிடுத்து ஓரளவு. அதனால் எடுத்து இப்போ என்ன பண்ணியிருக்கேன், அவங்க வந்து மிக்சி ஜாரில் எடுத்து போட்டுன்ட்டேன். மிக்சி ஜாரில் போட்டுன்ட்டு நல்லா வந்து மையாக அரைச்சின்ட்டேன். நல்லா அரைச்சிடணும் பேஸ்ட்டு. அதே வாணலியில் எண்ணெயை விட்டுட்டு அதில் தாளிக்கிற சாமான் பட்டை, லவங்கம், கிராம்பு, ஏலக்காய், அவ்வளோதான். பிரிஞ்சி இலை ஒன்று போட்டு தாளிச்சிருக்கேன். வேறு எதுவும் இதுக்கு தாளிப்பு அந்த ஸ்டார் இதெல்லாம் தாளிக்கக்கூடாது பன்னீர் மசாலாவுக்கு. இவ்வளோ தான் தாளிப்பு. வேணும்னா கொஞ்சமாக சீரகம் போட்டுக்கலாம். ஆனால் நான் சீரகம்லாம் போடல, அந்த வாசனை எனக்கு பிடிக்காது பன்னீரில், அதனால நான் போடல. ஸோ இது கொஞ்சம் நல்லா அந்த எண்ணெயில் வறுப்பட்டதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுட்டுருக்கோம்ல மிக்சியில், அதை அப்படியே அந்த எண்ணெயில் கொட்டிடுறோம். அது நல்லா எண்ணெயிலேயே வதங்கணும். எண்ணெயில் வதங்கினா தான் சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா எண்ணெய், இதுக்கெலாம் கொஞ்சம் எண்ணெய் ஜாஸ்தி தான் ஆகும், ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ நல்லா அது எண்ணெயிலேயே அந்த மசாலா வந்து நல்லா குக் ஆகணும். மிக்சி ஜார் கொஞ்சம் அலம்பியும் கொட்டிக்கலாம், ஏன்னா அதில் நிறைய இருந்தது. மிக்சி ஜார் கொஞ்சம் அலம்பி கொட்டிக்கலாம். அந்த கலர் பாருங்கள், அந்த வெங்காயம் தக்காளி அரைச்சோன்னே கலர் இவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இத்தனைக்கும் மஞ்சப்பொடி கூட இன்னும் போடவே இல்லை. அவ்வளோதான். ஸோ இது நல்லா வந்து கொதிக்கணும், கொதி வரணும். அப்புறம் இந்த மீன் வேலையை நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, பன்னீரை வந்து க்யூப் க்யூபாக கட் பண்ணி வச்சுட்டுருக்கேன். இந்த சைஸில் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இன்னும் கொஞ்சம் பெருசாக வேணும்னாலும் நீங்கள் க்ராஸ் க்ராஸாக கட் பண்ணிக்கலாம். கஸ்தூரி மெத்தி எடுத்து வச்சுட்டுருக்கேன். இதை க்ரஷ் பண்ணி நம்ம உள்ளே சேர்க்க போகிறோம். அவ்வளோதான். இதுக்கு பேசிக் மசாலாஸ் தான் நான் போட போகிறேன். மஞ்சள் பொடி, கரம் மசாலா. கரம் மசாலா நான் போடல ஆக்சுவலி. மஞ்சள் பொடி, காரப்பொடி, தனியா பொடி, இது 3 தான் போடுறேன். வேணும்னா நீங்கள் கரம் மசாலா கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் நான் வந்து கரம் மசாலா இன்றைக்கி போடல. ரொம்ப சிம்பிளாக பண்ணியிருக்கேன் இந்த பன்னீர் கிரேவி. மஞ்சள் பொடியை ஆட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான காரத்துக்கு மிளகா அப்படி ஆட் பண்ணிட்டுருக்கேன். ஒரு ஸ்பூன் மிளகா அப்படி, நல்ல ஒரு ஹீப்டு டீஸ்பூன் ஒரு மிளகா அப்படி யூஸ் பண்ணியிருக்கேன். ஏன்னா ஒரு பச்சை மிளகாவும் போட்டிருக்கோம். ஒரு ஹாஃப் ஸ்பூன் தான் தனியாக போட்டிருக்கேன், தனியா பொடி. ஒரு ஸ்பூன் மிளகா பொடி, ஹாஃப் ஸ்பூன் தனியா பொடி போட்டிருக்கேன். போட்டுட்டு நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்தாச்சு. ஏன்னா இது வந்து ஆல்ரெடி ஒரு பச்சை மிளகா வேற போட்டோமா, பன்னீர் மசாலாலாம் ரொம்ப காரம் இருக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த நார்த் இந்தியன் டிஷ்னாலே கொஞ்சம் காரம் கம்மியாக போட்டாலே நல்லாயிருக்கும். இதுக்கெல்லாம் வந்து ஸ்வீட்னஸ்க்கு சர்க்கரையே போடுவேன் ஆக்சுவலி. ஆனால் நான் போடல சர்க்கரைலாம். ஆனால் பன்னீர் பட்டர் மசாலாவுக்கு சர்க்கரை போட்டால் அந்த ஸ்வீட்னஸோடு சேர்ந்து சூப்பராக இருக்கும். இதுக்கு போட்டாலுமே ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் நான் போடல. அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா நான் மூடி போட்டு போட்டு குக் பண்ணுறேன். நல்லா மூடி போட்டு போட்டு குக் பண்ணி அந்த எண்ணெய் பிரியிற வரைக்கும் நம்ம மூடி போட்டு போட்டு குக் பண்ணி நம்ம ஃபஸ்ட்டு கொட்டணும்ல எண்ணெய், அது நல்லா மேலே வரணும். அது வரைக்கும் இது நல்லா குக் ஆகணும் இந்த மசாலா அதில். அப்போ தான் நல்லாயிருக்கும். இல்லைன்னா வந்து பச்சை வாசனை அடிச்சு நல்லாவே இருக்காது. ஸோ இது நல்லா வந்து எண்ணெயிலே குக் ஆகணும். நம்ம டைம் கொடுத்து கொடுத்து இப்போ கூட பாருங்கன்னா இந்த எண்ணெய்லாம் மேலே வரல, அதனால இன்னும் குக் ஆகலைன்னு அர்த்தம். அதனால் நம்ம மூடி போட்டு போட்டு குக் பண்ணணும். நான் கொஞ்சம் எண்ணெய் கம்மியாக இருக்குது, அதனால தான் நான் கொஞ்சம் இன்னும் கொஞ்சமுமே எண்ணெய் கொஞ்சம் ஆட் பண்ணின்னு இருக்கேன். எண்ணெய் ஏன்னா அடி பிடிக்கிற மாதிரி இருந்தது, அதனால நான் கொஞ்சமாக எண்ணெய் இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிட்டேன். இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போது இந்த டைம்லேயே அந்த கஸ்தூரி மெத்தி சேர்த்துடலாம். ஏன்னா லாஸ்ட்டில் சேர்க்கிறத விட இந்த கொதிக்கும் போது சேர்த்தாலே நல்லா கமகமன்னு வாசனை வரும். சும்மா கஸ்தூரி மெத்தியை கையால் அப்படியே ஒரு க்ரஷ் பண்ணிவிட்டு அந்த மசாலாவில் ஆட் பண்ணிட்டேன். அவ்வளோதான்.
இப்போ நல்லா இது வந்து கொதிக்கணும். இதை மூடி போட்டு நம்ம குக் பண்ணலாம். இப்போ பாருங்களேன் எப்படி இருக்குது அந்த மசாலா பார்க்கறதுக்கு. அந்த முந்திரி பருப்புலாம் போடுறதுனால தான் அந்த மாதிரி வருது கிரேவி. அந்த அளவுக்கு திக்காக அவ்வளோ நல்லா வருது, க்ரீமியாக. ஸோ இப்போ நல்லா இதை கலரி விட்டுட்டே இருக்கணும், ஏன்னா அடி பிடிச்சிரும். பார்த்து பக்கத்துலேயே இருந்து கலரிண்டே இருக்கணும், விட்டுட்டு போனால் அவ்வளோதான் காலியாகிடும். இப்போ பாருங்கள், மூடி போட்டு குக் பண்ணோன்னே மேலே எண்ணெய்லாம் எப்படி பிரிஞ்சு வந்துடுது பார்த்தீங்களா? கலரே மாறி எடுத்து பாருங்கள். எல்லோ கலரில் இருந்தது ஓரளவு இப்போ அப்படியே ரெட்டிஷ் கலர் வந்துட்டு இருக்குல்ல, அவ்வளோதான். இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுது மேலே. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம பன்னீர் கூட ஆட் பண்ணிடலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுது. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம பன்னீரை ஆட் பண்ணி நம்ம மிக்ஸ் கொடுத்துடலாம். பன்னீர் ஆட் பண்ண கட் பண்ணி வச்சுட்டுருக்கேன்ல, இந்த பன்னீரை தூக்கி இந்த மசாலாவில் போட்டுண்டாச்சு. நான் இன்னும் உப்பு போடல, இனிமேல் தான் போடுவேன். ஸோ பன்னீரை போட்டுட்டு அந்த மசாலா வந்து ஃபுல்லாக பன்னீரில் கோட்டார மாதிரி நல்லா கலரிக்கலாம். உடஞ்சிடக்கூடாது பன்னீர், பார்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும் பன்னீர். நான் தனியாக ஃப்ரைலாம் பண்ணலை, நான் அப்படியே ஆட் பண்ணியிருக்கேன் பன்னீரை. ஸோ வாணலியில் அப்படியே அந்த மசாலாலாம் ஃபுல்லாக அந்த பன்னீரில் கோட்டார மாதிரி வச்சுட்டு என்ன பண்ணியிருக்கேன்னா தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணிட்டேன். கொஞ்சம் தண்ணி நல்லா ஆட் பண்ணி நல்லா கொதிக்க வச்சு கொத்தமல்லி தூவியாச்சு. அவ்வளோதான், ஆல்மோஸ்ட் வந்து என்னோடய பன்னீர் ரெடி ஆகிடுது பார்த்தீங்களா. தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணதுக்கப்புறம் கூட நல்லா கொதிக்க வச்சு வச்சு கொத்தமல்லியெல்லாம் போட்டதுக்கப்புறம் பாருங்கள் கலரு எப்படி இருக்குன்னு. ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் பண்ணுற மாதிரி இல்லை, பன்னீர் பட்டர் மசாலா மாதிரியே தான் இருக்கும் இது. டேஸ்ட்டு கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கும் அந்த க்ரீம்லாம் போடாததுனால. கிட்டத்தட்ட டேஸ்ட் ஒரே மாதிரி தான் இருக்கும். செம்ம சூப்பராக இருக்கும் இது. சப்பாத்திக்கு, நான்க்கு, அதுக்கப்புறம் வந்து ஜீரா ரைஸு, புலாவ் எல்லாத்துக்கும் நம்ம தொட்டுன்னு சாப்பிட்லாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஆல்மோஸ்ட் ரெடியாக எடுத்து பாருங்கள். அந்த கன்சிஸ்டன்சி பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. என் சேனல் பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.